பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என் வழிகளில் நான் போகிறதற்கு அநேக தடைகள் காணப்பட்டு கிடக்கிறது. இந்த தடைகளை மீறி நான் எப்படி செல்வேன்? என்னுடைய வழியை எப்படி தெரிந்து கொள்வேன்? எனக்கு அது போராட்டமாய் இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய இருதயத்துக்கு அது விசனமாய் இருந்து கொண்டிருக்கிறது. நான் போகிற பாதை நல்ல பாதையா அல்லது கெட்ட பாதையா என்பதை அறியாமல் போய்கொண்டிருக்கிறேனே என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் கரத்தை பிடித்து வழிநடத்தி செல்லுகிற நல்ல தெய்வம் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஆகாய் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லும்போது உங்கள் வழிகளை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் எந்த வழிகளில் போகிறேன்? நான் எந்த வழிகளை தெரிவு செய்திருக்கிறேன்? நான் போகிற வழி சரிதானா, இல்லை தவறான வழிகளில் போய்கொண்டிருக்கிறேனா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேகர் பாவ வழிகளை தெரிவு செய்து கொண்டு போகிறார்கள். ஆடம்பரத்துக்காக, தான் சுகமாய் வாழ வேண்டும் என்பதற்காக, ஆடம்பரமாய் வாழ வேண்டும் என்பதற்காக பாவ வழிகளை தெரிவு செய்து கொண்டு போகக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். உலகத்தையே நாடி ஓடக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், மீதமெல்லாம் கூட கொடுக்கப்படும். உங்களுக்காகத்தான் இந்த பூமி படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமி உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள நன்மைகளை எல்லாம் நான் உங்களுக்கு தருவதற்கு சித்தமுள்ள தகப்பனாய் இருக்கிறேன். நீங்கள் என் வழிகளை பின்பற்றி நடப்பீர்களேயானால் உங்களுக்குண்டான நன்மைகள் உங்கள் கரத்தில் வந்து சேரும். சத்ருவானவன் திசை திருப்பிக் கொண்டு உங்கள் வழிகளை மாற்றும்போது அது வேதனையாய் இருக்கும் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். லோத்துவின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ஏன் லோத்துவின் மனைவியை நினைத்து கொள்ள வேண்டும்? உலகத்தையே அவள் பார்த்ததினால் அவள் உப்பு தூணானாள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு எத்தனை பேர் உலகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? எழும்பின உடனேயே உலகத்தையே பார்க்கக்கூடிய ஜனங்கள் உண்டு. இன்னைக்கு என்னுடைய காரியம் எப்படி நடக்கும், என்னுடைய வேலை எப்படி நடக்கும், என்னுடைய தொழில் எப்படி நடக்கும், இப்படியே பேசி கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். உலகத்திலேயே மூழ்கி கிடக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில நபரோ, நான் தேவ சமூகத்தில் போயிருப்பேன், தேவனை நோக்கி பார்ப்பேன், அவரை முகமுகமாய் தரிசிப்பேன், அவருடைய வார்த்தைகளை கேட்பேன் என்று சொல்லக்கூடிய குறைவான ஜனங்கள் சமாதானத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு சமாதானம் சீர்குலைக்கப்பட்டு சந்தோஷம் இல்லாமல் குடும்பங்களை அலைந்து திரிய வைக்கக்கூடிய சத்துருவானவன் உலகத்தை பார்க்க வைத்து அவர்களை சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கிறான். உலகத்தை நோக்கி ஓடுவோமேயானால் நம் குடும்பத்தில் சமாதானம் இருப்பதில்லை, ஒரு சந்தோஷம் இருப்பதில்லை, எந்த ஒரு காரியமும் நடப்பதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் வழிகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் எப்படி போகிறீர்கள் என்பதை சற்று சிந்தித்து பார்ப்பீர்களேயானால், நான் எந்த பாதையில் போகிறேன், நான் எந்த வழியை தெரிவு செய்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு புரியும். உங்களை பாதை மாற்றுவதற்கு அநேகர் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், சொந்த பந்தங்கள் இருக்கலாம். நீ இந்த பாதையில் போ, நல்ல உயர்வாக இருக்கலாம். நீ இந்த கடன் பாரத்தை வாங்கு, இந்த லோனை வாங்கு, இந்த வீடை கட்டி நாம் பெரிசாய் வாழலாம். இதனால் அடிமைக்குள்ளாவதை நாம் நினைத்து பார்ப்பதில்லை. அவசரப்பட்டு இந்த காரியங்களை செய்துவிட்டு பின்பு அழுகிற அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். நான் தெரியாமல் செய்துவிட்டேன், தெரியாமல் அந்த பாவத்தில் விழுந்து விட்டேன், தெரியாமல் இந்த காரியத்தை செய்ததினால் இன்றைக்கு இவ்வளவு கடன் வந்திருக்கிறது, இவ்வளவு பாடு வந்திருக்கிறது, இவ்வளவு கஷ்டம் வந்திருக்கிறது என்று சொல்லி தேவ சமூகத்தில் அழுது கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. முன்னதாகவே நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுத்து, ஆண்டவரே, இந்த காரியம் செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன், விருப்பப்படுகிறேன், உம்முடைய சமூகத்தில் நான் வைக்கிறேன், என் வழிகளை நீர் தெரிவு செய்து தாங்கேன்னு சொல்லி நாம் கேட்கும் போது அந்த பாதையை அவர் தெரிவு செய்து தருவார். மோசே தேவனுக்கு முன்பாக, ஆண்டவரே, நீங்கள் என் முன்னணியில் போகாமல் இருந்தால் நான் உங்களை பின்தொடர்ந்து வர மாட்டேன், நான் இந்த பாதையில் போக மாட்டேன், நீங்கள் என் முன்னணியில் போகணும்னு சொல்லி கேட்டபோது ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று ஆவியானவர் சொன்னபோது மோசே அதற்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய சமூகத்தை பார்த்து அவன் நடக்க ஆரம்பித்தான். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போன ஒரு நல்ல ஒரு கிரேட் லீடர் தான் அந்த மோசே. இன்னைக்கு எத்தனை பேர் கேட்கிறீங்க, ஆண்டவரே உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லட்டும், ஆண்டவரே நீர் எங்களுக்கு முன்பாக நடந்து போங்க, நாங்கள் உங்கள் பின்னாடி நடந்து வாரோன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் தன்னுடைய வழிகளை குறித்து கேட்குறீங்க. இன்றைக்கி அநேகர் பாவத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்காங்க. நண்பர்கள் கூப்பிட்டதும் ஓடுறாங்க, தன்னுடைய சகோதரர்கள் கூப்பிட்டதும் ஓடுறாங்க, தன்னுடைய குடும்பத்தார் கூப்பிட்டதும் ஓடுறாங்க. பாதை மாறி போய் விழுந்துகிற அநேக ஜனங்கள் இருக்கிற இந்த உலகத்தில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, உன் வழியை நீ கொஞ்சம் சிந்தித்து பாரு, நீ எந்த பாதையில் போறேன்னு பாரு. நீ இந்த பாதையில் போனேனா சத்ருவானவன் உன்னை இழுத்து வைத்து விடுவான். நீ இந்த பாதையை விட்டு விலகு, நீ என்னிடத்தில் வா, நான் உன்னை உயர்ந்த கண்மலைக்கு கொண்டு போவேன், நான் உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பேன், நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், நான் உனக்கு பலன் தருவேன், நான் உனக்கு அனுகூலமான கர்த்தராய் நான் இருப்பேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்கிறார்களோ, இந்த சத்தத்தை கேட்கும் போதே நான் இந்த பாதையில் இருந்தேன், எனக்கு இந்த பாதையிலிருந்து ஒரு மாற்றத்தை தாரோன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்கிறார்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பாதைகளை அவர்களுக்கு செவ்வைப்படுத்தி கொடுப்பேன். அது கோணலான வழியாக இருந்தாலும் அதை நேராக்கி கொடுப்பேன், கரடான வழியாக இருந்தாலும் அதை நான் சமமாக்கி கொடுப்பேன் என்று ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று அழகான ஒரு வார்த்தையை எங்களுக்கு தந்திருக்கீங்கப்பா. எங்களுடைய வழிகளை சிந்தித்து பார்ப்பதற்குரிய அந்த ஞானம் எங்களுக்குள்ளாடி கடந்து வரட்டும். நான் என்ன பாதையில் போகிறேன் என்பதை சிந்தித்து பார்க்கக்கூடிய அந்த ஞானம், அறிவை எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் சிந்தனைகளை மழுக்கி வைத்துவிட்ட சத்துரு, எங்களை பாதை மாற்றி கொண்டு போகிற சத்துருவின் கரங்களில் நாங்கள் விழுந்து விடாதபடிக்கு கர்த்தர் எங்கள் கரத்தை பிடிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பம் உம்முடைய பாதையில் நடக்கணும், உம்முடைய வழிகளில் நடக்கணும். அந்த பரம கானானை நோக்கி நடக்க தேவன் இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.